வல்லவன் உங்களில் ஒருவன்.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவில் பாஜக கூட்டணி 291 இடங்களில் முன்னிலையில் இருக்கிறாங்க. எதிர்கட்சியான இந்தியா கூட்டணி 234 இடங்களில் இருக்கிறாங்க. இதில் வாரணாசியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட நரேந்திர மோடி இந்திய தேசிய காங்கிரசின் அஜய் ராயை 1,52,513 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். இதே போல் குஜராத்தில் பிஜேபியின் அமித்ஷா காங்கிரசின் சோனல் ராமன் பாய் பட்டேலை 7,44,716 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். ரேபரேலியில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட ராகுல் காந்தி பாஜகவோட தினேஷ் பிரதாப் சிங்கை 3,90,030 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். இதே போல் ராகுல் காந்தி கேரளா வயநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா பொதுவுடைமை கட்சியின் ஆனி ராசாவை 3,64,422 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றார். ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி 16 சீட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி 4 சீட்டுகளை மட்டுமே வாங்கியிருக்கிறாங்க. ஸோ தெலுங்கு தேசம் கட்சி அந்த இடத்துல வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அதே போல் மகாராஷ்டிராவில் இந்திய தேசிய காங்கிரஸ் 13 சீட்டு மட்டும் வாங்கியிருந்தாங்க. பஞ்சாப்ல இந்திய தேசிய காங்கிரஸ் 7 சீட்டுகள் வாங்கியிருக்கிறாங்க. ஒடிசாவில் பாஜக 20 சீட்டும் காங்கிரஸ் 1 சீட்டு மட்டுமே அந்த இடத்துல வாங்கியிருக்காங்க. 2024 மக்களவைத் தேர்தலில் காஷ்மீரில் பயங்கரவாத செயல்களுக்கு நிதி உதவி அளித்த வழக்கில் 2019ஆம் ஆண்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாராம் அந்த இடத்துல. இமாச்சல பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா 4 மக்களவை தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அங்கே அனுராக் தாக்கூர், கங்கனா ரணாவத், ராஜ் பரத்வாஜ் எல்லாம் வந்து அந்த இடத்துல வெற்றி பெற்றவங்களா அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆந்திராவில் தெலுங்கு தேசம், பீகாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகள், இந்த இரு கட்சிகளும் சேர்ந்து மொத்தம் 30 இடங்களில் முன்னிலையில் இருக்கிறாங்க. இந்த ரெண்டுமே பிஜேபியோட கூட்டணி தான். ஸோ இந்த கூட்டணிகளோடு சேர்ந்து பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெளிவந்திருக்கு. மூன்றாவது முறையாக பாஜக அரியணை ஏற போகிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து நம்மளுடைய தெலுங்கு தேசம் கட்சி, மற்ற இன்னொரு கட்சியான இந்த கட்சியெல்லாம் வந்து இவங்க பக்கம் இழுக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் இவங்க பக்கம் வராது அப்படின்ற ஒரு முடிவு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க நாங்கள் ஸ்ட்ராங்காக பிஜேபி கூட தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் நிறைய பேருக்கு திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த கட்சிகளோட நம் முன்னிலையில் தான் இனி வரும் நாட்களில் நம்மளுடைய இந்திய தேசம் இயங்க போது. பல உலக தலைவர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. பல பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் எல்லாம் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இனி வரும் நாட்களில் இந்திய தேசம் வளர்ச்சி பாதைக்கு இன்னும் மேலோங்கி போகும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு நாமும் காத்திருக்கலாம்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.